இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 25ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்திலிருந்து பிரயாணம் பண்ணி சூர் வனாந்தரத்தை நோக்கி 3 நாள் தண்ணீர் குடியாமல் நடந்தார்கள் என்பதை குறித்து நாம் வாசிக்க முடியும். அப்படி அவர்கள் வனாந்தரத்திலே நடந்து வந்த பொழுது மாரா என்னும் ஒரு இடத்தை சேர்ந்தார்கள். அங்கே தண்ணீர் காணப்பட்டது. அந்த தண்ணீர் மிகவும் கசப்பாய் இருந்தது. எனவே இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். எனவே மோசே கர்த்தரை நோக்கி பார்த்தார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் அவருக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அவர் அதை வெட்டி அந்த தண்ணீரில் போட்டவுடனே அந்த கசப்பான தண்ணீர் மதுரமாய் மாறிவிட்டது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கை வனாந்தரமாய் காணப்படலாம். ஒன்றுமில்லாத ஆசீர்வாதம் இல்லாத ஒரு அனுபவம் உடையதாக காணப்படலாம். அதை நீ ஒவ்வொரு நாளும் நகர்த்தி வருவதற்கு மிகுந்த பிரயாசம் எடுத்துக்கொள்ளுகிற ஒரு நபராய் கூட காணப்படலாம். உன்னுடைய வாழ்க்கையிலே உள்ள வனாந்தரத்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள கசப்பான அனுபவத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மதுரமாய் மாற்ற போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் கர்த்தராகிய இயேசுவை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவருடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். உங்களுடைய கசப்பான அனுபவம், உங்களுடைய வேதனையான அனுபவம், உங்களுடைய பாடுள்ள அனுபவங்கள் எல்லாம் மாறி ஆண்டவர் ஒரு புதிய அனுபவத்தை, ஒரு புதிதான ஒரு கிருபையை, ஒரு புதிதான ஆரோக்கியத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு தேவையையும் சந்திக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையை நோக்கி பார்ப்போம். அவர் உங்களுக்கு ஒரு அடையாளத்தை காண்பிப்பார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.